கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். பல வருடங்களுக்கு முன்பாக ஒரு நெடுஞ்சாலையிலே திடீரென்று பனி புயல் வீச ஆரம்பித்தது. மரங்கள் மீதும் வாகனங்கள் மீதும் பனிப்பொழிவு அதிகமாக இருந்ததனால குறிப்பிட்ட இடத்துக்கு மேலே வாகனங்கள் செல்ல முடியவில்லை. எனவே நீண்ட வரிசையிலே அவை நின்று விட்டிருந்தன. அதற்குள்ளே இருந்தவர்கள் எல்லாம் தொடர்ந்து செல்ல முடியாமல் என்ஜினை மட்டும் இயக்கிக் கொண்டு வாகனத்துக்குள்ளேயே இருந்து விட்டார்கள். இயங்கிக் கொண்டிருக்கிற வாகனங்களுக்குள்ளே கொஞ்சம் கதகதப்பு இருந்ததினாலே அவர்களெல்லாம் பிழைத்துக் கொண்டார்கள். ஆனால் சிலருடைய வாகனங்களிலே எரிபொருள் தீர்ந்து விட்டதனால் அவையெல்லாம் ஆஃப் ஆகிவிட்டன. பல மணி நேரமாக பனிப்புயல் விடுவதாயில்லை. எனவே சிலர் துணிந்து வாகனத்தை விட்டு இறங்கி அருகில் உள்ள கட்டிடங்களுக்குள்ளோ அல்லது பெரிய வாகனங்களுக்குள்ளோ ஓடி போய் ஒளிந்து கொண்டார்கள். அவர்களும் இவர்களை சேர்த்து கொண்டார்கள். அப்படி சிலர் பிழைத்துக் கொண்டார்கள். சிலர் போகிற வழியிலேயே பனியிலே சிக்கி மாண்டு போனார்கள். ஆனால் வாகனங்களின் என்ஜின்கள் இயங்காமல் உள்ளேயே அடைபட்டு வெளியே வர முடியாமல் சிக்கிக் கொண்டவர்கள் அதிலே மரித்து போனார்கள். அப்படி ஒரு பெண்மணி ஆறு மணி நேரமாக வாகனத்துக்குள்ளே சிக்கி அவர் மரித்து போனார். மரிக்கும் முன்பதாக ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அதிலே, நான் வீட்டிலிருந்து புறப்படும் முன்பே வானிலை எச்சரிக்கை இன்றைக்கு பனி புயல் வீசும் என்று போட்டிருந்தது. ஆனால் அவர்கள் அப்படித்தான் சொல்லுவார்கள், சமாளித்துக் கொள்ளலாம் என்று நான் கிளம்பி விட்டேன். இப்பொழுது என்னுடைய வாகனத்தின் எரிபொருள் தீர்ந்து விட்டபடியால் உள்ளே ஹீட்டிங் அப்பாரட்டஸ் எதுவும் வேலை செய்யவில்லை. நான் மரிக்கிறேன் என்பது தெரிகிறது. நான் இவ்விதமாக மரிக்க விரும்பவில்லை, ஆனாலும் அது சம்பவித்துக் கொண்டே இருக்கிறதே என்று எழுதி வைத்திருந்தார். அப்பொழுது அந்த வாகனத்துக்கு அருகிலே பார்த்தார்கள். சில அடி தூரத்திலே ஒரு மிகப்பெரிய பஸ் நின்று கொண்டிருந்தது. அந்த பஸ் ரா முழுவதும் இன்ஜினை ஓட விட்டுக்கொண்டே அதில் இருக்கக்கூடிய நாற்பது பேர் உயிரோடு தப்பி பிழைத்திருந்தார்கள். ஒருவேளை இந்த அம்மா வெளியே வந்து அந்த பஸ்ஸிலே ஏறி இருந்தார்கள் என்றால் அவர்களோடு சேர்ந்து உயிர் பிழைத்திருப்பார்களே. ஜீவனுக்கும் அவர்களுக்கும் சில அடி தூரங்கள் தான் இருந்தது. ஆனாலும் தன் ஜீவனை அவர்களால் காப்பாற்றிக் கொள்ள முடியாமற் போனதே என்று பரிதாபப்பட்டார்கள். ஆம், அநேக முறை பாவத்தை குறித்தும் அதற்கு வரும் தண்டனைகளை குறித்தும் எச்சரிக்கப்பட்டும் அநேகர் அதை பொருட்படுத்துவதில்லை. வரும்போது சமாளித்துக் கொள்ளலாம் என்று இருந்து விடுகிறார்கள். வந்த பின்பும் சரியான புகலிடத்தை தேடி ஓடாமல் கடைசி வரை ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளாமலே மடிந்து போகிறார்கள். ரோமர் இரண்டாம் அதிகாரம் நாலு ஐந்து வசனங்கள். தேவ தயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறது என்று அறியாமல் அவருடைய தயவு, பொறுமை, நீடிய சாந்தம் இவைகளின் ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்ணுகிறாயோ? உன் மன கடினத்திற்கும் குணப்படாத இருதயத்திற்கும் ஏற்றபடி தேவனுடைய நீதி உள்ள தீர்ப்பு வெளிப்படும் கோபாக்கினை நாளிலே உனக்காக கோபாக்கினை குவித்துக் கொள்கிறாயே. ஆம், நியாய தீர்ப்பு எழுதப்படும் வரை, நிறைவேறும் வரை மனம் திரும்புகிற காலம் நமக்கு கொடுக்கப்படுகிறது.
மரணம் என்ற ஒரு தீர்ப்பு எழுதப்பட்ட பின்பு மனம் திரும்ப முடியாது. எனவே பூமியில் வாழும்போதே கர்த்தர் தந்த நல்ல ஆயுசு நாட்களிலே அவரை நோக்கி பார்த்து எச்சரிப்பின் செய்திகளை அசட்டை பண்ணாமல் அவரிடத்திலே திரும்புவோமாக. அவரே நித்திய அடைக்கலமானவர். அவரை பற்றி கொண்டு நித்திய மரணத்தின் கொடிய வேதனைகளுக்கு நீங்களாகி ரட்சிக்கப்படுவோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.